இந்த உலகத்துல யாரும் யாருக்குமே சளைத்தவர்கள் இல்லை. தமக்கென்று களம் உருவாக்கப்படும் போதுதான் தன் திறமையை உலகறிய செய்வார்கள். அந்த வகையில் துபாயில் நடைபெற்ற பெண்களுக்கான மல்யுத்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் வீராங்கனை ஒருவர் வெற்றி பெற்றுள்ளார். பின் அவர் மைக்கை பிடித்து, என்னோட போட்டியிட யாரேனும் இந்திய பெண் இருக்கின்றார்களா? அப்படி யாராவது இந்திய பெண் இருந்தால் என்னோடு போட்டியிட வரலாம் என்று சிரித்தவாறு மேடையில் நின்று சவால் விட்டுள்ளார். அப்போது பார்வையாளர்கள் மத்தியில் மல்யுத்த போட்டியை காண வந்திருந்த துபாயில் வசிக்கும் தூத்துக்குடியைச் சேர்ந்த விஜயலட்சுமி என்ற பெண் கையை உயர்த்தி தான் போட்டிக்கு தயார் என கூறி மேடைக்கு வந்து சற்றும் தயங்காமல் தனது திறமையை உலகறிய செய்த சம்பவம் தற்போது பெரிதும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது.